இன்றைய தினம் ஒன்றிய அரசாங்கமானது மகளிர் தினம் என்ற சலுகையாக 100 ரூபாய் சிலிண்டருக்கு விலை குறைத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டும் மகளிர் தினம் வந்தது, அதற்கு முந்தைய ஆண்டும் மகளிர் தினம் வந்தது. அப்பொழுதெல்லாம் அதை பற்றி கவலைப்படாமல் விலை உயர்வு மட்டுமே செய்து கொண்டிருந்த ஒன்றிய அரசு தேர்தலை கண்டு மிக பெருமளவிற்கு அஞ்சுகிற காரணத்தினாலே 450 ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருந்த சிலிண்டரை 1100 ரூபாய் என்ற அளவிற்கு விலை உயர்வு செய்த தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காக இன்றைய தினம் மகளிர் தின போர்வையில் 100 ரூபாய் குறைத்திருக்கிறார்கள் என்பது தேர்தலை மனதில் வைத்து செய்கின்ற நடவடிக்கையாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு போராடுகிற, மாநில உரிமைக்கு போராடுகிற, மாநிலத்தில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளில் ஒன்றிய அரசினுடைய உதவி மறுக்கப்பட்ட போதும் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமையை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதற்குள்ளேயே மாநில மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கடும் முயற்சி எடுத்து வருகிற மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை பலப்படுத்துவோம். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்திருக்கிற இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் அத்துணை பேரையும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் அத்துணை பேரும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணாமலை வந்தப்போ பாராளுமன்றம் உறுப்பினர் இங்க எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
காணவில்லை என்று கூட சொன்னாரு அண்ணாமலை. தினமும் அண்ணாமலையை பார்க்கிற வேலை எனக்கு இல்லையே. நான் எந்த பொதுமக்களை பார்க்கணுமோ அவர்களை மட்டும்தானே நாம பார்க்கணும். ஆகவே அவர் அவர் பொழுது போகாம செய்து கொண்டிருக்கிறாரு.